Welcome to Rathna Thoughts. மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது. வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. இருமனதாய் செய்யப்பட்ட எந்த காரியமும் வெற்றி அடைந்ததில்லை. முழு மனதாய் செய்யப்பட்ட எந்த காரியமும் தோல்வி அடைந்ததில்லை. தயங்கி நிற்பவர்கள் ஒருபோதும் தங்களுக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேர்வதே இல்லை. எந்த ஒரு நிகழ்வும் நிலையானது இல்லை. ஆனால் அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் நிலையானது. பாடத்தை மனதில் வைத்து அடுத்த அடியை கவனமாக எடுத்து வையுங்கள். ஒவ்வொரு முடிவிலும் அதைவிட சிறப்பான ஆரம்பம் காத்திருக்கும். கலங்கி நிற்காமல் தொடர்ந்து முன்னேறுங்கள். நம்மால் தாங்கக்கூடிய வலிகளை மட்டுமே நம்மை படைத்தவன் நமக்கு கொடுப்பான் என்ற பக்குவம் கொண்ட மனிதருக்கு வாழ்க்கையில் ஆறுதல் என்பது யாரோ ஒருவரிடம் இருந்து தேவைப்படுவது இல்லை. உங்களால் முடியுமானால் மற்றவர்களை விட சிறந்தவர்களாக இருங்கள். ஆனால் அதை யாரிடமும் காட்டிக்கொள்ளாதீர்கள். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சில நொடிகள் மட்டுமே வந்து போகும் கோபங்கள் பல தலைமுறை தாண்டிய உறவுகளையும் அடையாளம் தெரியாமல் அழித்து விடுகிறது. யாருடனும் அளவுக்கு அதிகமாக இனிமையாக பழகாதீர்கள். ஏனென்றால் விரைவில் அவர்களுக்கு உங்கள் உறவு திகட்டிவிடும். வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது. தற்பெருமை கொள்ளும் மனிதனுக்கு வேறு விரோதிகள் தேவையில்லை. பாதையை தெளிவுபடுத்திக் கொண்டு பயணத்தை தொடருங்கள். நடப்பதும் கிடைப்பதும் நல்லதாகவே அமையும். நமக்கு யாரும் இல்லை, நமக்காக யாரும் வரமாட்டார்கள் என்று உறுதியாகும் போதுதான் நம் வாழ்க்கையே புதியதாக ஆரம்பிக்கிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.